இப்போ நாம் பார்க்க போகிறது தெற்கு Kallikulam மாநகரத்தில் ஹைஸ்கூல் அமைந்திருக்க பகுதியில் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதாவினுடைய ஒரு கவி இருக்கின்றது. அதை பார்க்குறீங்க இப்போ தற்சமயம். இதோ உன் தாய் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம இது ஒரு கல்வெட்டும் இதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கல்வெட்டு பரிசுத்த அதிசய பனிமாதா திருத்தலம் Kallikulam புனித ஆரோக்கிய மாதா கெபி அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம உள்ளே போய் கொஞ்சம் ஜஸ்ட்டு பார்த்தோன்னா மாதாவினுடைய கெபியினுடைய உள்ளமைப்பு உட்கட்டமைப்பு மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. மாதா கையில் குழந்தை இயேசுவை தாங்கியபடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நடக்க முடியாத ஒருத்தங்க வரம் கேட்குறாங்க மாதாக்கிட்ட, அதனுடைய சிற்பந்தான் பார்க்குறோம் இப்போ. அதற்கு அடுத்தாற்போல் மாதாவினுடைய சிரூபங்கள், அப்புறமா மிக்கேல் அதிதூதர் சிரூபம் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு மரம் அழகாக காட்சியளிக்கிறது. அதில் தூக்கணாங்குருவி கூடு அதுவும் அழகாக காட்சியளிக்கிறது. இப்படியாக இந்த ஆரோக்கிய மாதா கெபியினுடைய அழகு அமைந்திருக்கிறது. பெருவாரியான மக்கள் வந்து மாதாவின் வரங்களை பெற்று செல்கிறார்கள். அனைவரும் பெற்று செல்ல உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.